இங்கே பாரு, கம்பெனி லீவ் விட்டாங்க பொங்கலுக்கு 4 நாள். என்னை டிஸ்டர்பே பண்ணக்கூடாது, என்னை ஒரே ஒரு வேலை கூட வாங்கக்கூடாது. நான் ஜாலியாக இருக்க போகிறேன்.
ஓ அப்படியா, ஓகே ஓகே, நான் பார்த்துக்கிறேன். வேலை தானே வாங்கக்கூடாது.
என்ன கலாங்கத்தில் கூப்பிட்டுங்கிற?
ஒரு பானை ஒன்று வரைஞ்சி கூடா.
பானையா?
இந்தா புடி.
இதுலையா? இதுலலாம் எனக்கு வராது. ஐயோ, இந்த குளூரில் வேறு பானை வரி அதை வரின்னு நம்மளுக்கு வரி தெரியாது சொன்னாலும் விட மாட்டேங்கிறாளே. ஏதோ ஒன்று வஞ்சி விட்டு போவோம். என்ன?
ஒரு சின்ன ஹெல்ப்பு.
சின்ன ஹெல்ப் தானே, இதோ பண்ணுறேன். இதுதான் உங்கள் ஊரில் சின்ன ஹெல்ப்பா? எதை ஒன்றா செஞ்சிடலாங்க, ஆனால் இந்த மாட்டு கொம்பில் பெயிண்ட் மட்டும் அடிக்க முடியலங்க. இது வேறு தலை ஆட்டிக்கினே இருக்குது, ஒழுங்கா நிற்குதா பார்த்தீங்களா? எஸ்கியூஸ் மீ, கொஞ்சம் கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தீங்கன்னா பெயிண்ட் அடிச்சிருவேன். ஐயோ, ஜல்லிக்கட்டில் காலையே அடக்கணும் நான், ஆனால் இந்த மாட்டு கொம்பில் பெயிண்ட் மட்டும் அடிக்க முடியலையே.
வாய்ப்பு இருக்கு. கேட்டுக்க.
ஒரு சின்ன ஹெல்ப் பண்ணுறியா? கொஞ்சம் ஃப்ரிட்ஜெலாம் துடைக்கணும். இந்தா. நானே எவ்வளோ வேலை செய்யறத, நீ நல்லா கிழங்கு துணுன்னு உக்காந்துரு. என்ன பார்க்குற? தொடி பார்த்து, ஃப்ரிட்ஜுக்கு ரொம்ப வலிக்கு போகுது. அடிச்சி வேகமாக தொடி.
சொல்லு, என்னாச்சு?
முடியல.
ஒரு சின்ன ஹெல்ப்பு. எஸ்கியூஸ் மீ, ஒரு சின்ன ஹெல்ப்பு.
ஆரம்பிச்சிட்டா சின்ன ஹெல்ப்பு சின்ன ஹெல்ப்புன்னு சொல்லிட்டு உயிர் எத்துனுக்குறா.
வீடெல்லாம் கொஞ்சம் ஒற்றையாக இருக்குது, அடிச்சு கொடு.
எது?
ஓ, இது முன்னாடி ஒரு அசிங்கப்பட்டதே இல்லையாமா?
ஐயே, கண்ணு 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 உள்ள விதேசி போச்சு. ஐயோ.
இதுக்கு பேசாமல் கம்பெனிலே இருந்திருக்கலாம் பொழுது. கம்பெனியில் கூட இந்த அளவுக்கு நான் வேலை செஞ்சதில்லடாப்பா. என்ன ஒரே ஒரு வேலை கூட வாங்கக்கூடாது, நான் ஜாலியாக இருக்க போகிறேன்.
அப்படின்னு சொன்னீங்களே சொன்னீங்களே சாரு.
நான் தான் ஒரு சின்ன ஹெல்ப்பு.
ரொம்ப பெருமையா இருக்கு.
ஒரு சின்ன ஹெல்ப்பு.
நான் இங்க இல்ல. ஐயோ, என்ன நானே போட்டு கொடுத்துட்டேனே.
செத்த பழ சி போட்டு பாடா படுத்துறீங்களா? ஏன்னா ஏழை உங்களுக்கு இந்த மாதிரி பாடா படுத்துறீங்க.
சோத்திரையும் அடி வாங்கியாச்சு, சேத்திரையும் அடி வாங்கியாச்சு.
ஹாய், ஒரு சின்ன ஹெல்ப்பு.